தமிழ்நாட்டில் கடந்த நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற்ற இருபத்தி ஓரு மாநகராட்சி மேயர்களுக்கான மறைமுக தேர்தலில் இருபத்தி ஓரு பேர் மேயர்களாக வெற்றி பெற்றனர். இதேபோல இருபத்தி ஓரு துணை மேயர்களும் வெற்றி பெற்றனர். இந்த சூழலில் சமீபத்தில் நெல்லை மற்றும் கோவை மாநகராட்சிகளைச் சேர்ந்த மேயர்கள் இருவரும் அடுத்தடுத்து தங்களின் பதவிகளை ராஜினாமா செய்தனர். தனது உடல்நிலை ஒத்துழைக்காத காரணத்தால் தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்வதாக கோவை மேயராக இருந்த கல்பனா தெரிவித்திருந்தார். அதேபோல் குடும்ப சூழல் காரணமாக தான் தன்னுடைய மேயர் பதவியை ராஜினாமா செய்வதாக நெல்லை மேயராக இருந்த பி எம் சரவணனும் கடிதம் அளித்திருந்தார். நெல்லை மாநகராட்சியை பொறுத்தவரை சைவ வேளாளர் சமூக மக்கள் அதிக அளவில் வசிக்கின்றனர். அதனால் அதே சமூகத்தைச் சேர்ந்த சரவணனுக்கு முதலில் மேயர் பதவி வழங்கப்பட்டது. அவரிடமிருந்து பதவி பறிக்கப்பட்டாலும் புதிய மேயரையும் அதே சைவ வேளாளர் சமூகத்திலிருந்து தேர்ந்தெடுக்க முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து இருபத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருந்த ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு புதிய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை மேயர் பதவி கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கு வழங்க திமுக தலைமை முடிவு செய்தது. கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூக மக்கள் அதிக அளவில் வசிக்கின்றனர். அதனால் அதே சமூகத்தைச் சேர்ந்த கல்பனாவுக்கு முதலில் மேயர் பதவி வழங்கப்பட்டது. அவரிடமிருந்து பதவி பறிக்கப்பட்டாலும் புதிய மேயரையும் அதே கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்திலிருந்து தேர்ந்தெடுக்க முடிவு செய்யப்பட்டது. இதையடுத்து கணபதி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் ரங்கநாயகி கோவை மேயராக ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டார். தற்போது தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி ஓரு மாநகராட்சிகளின் மேயர்களின் சமூக பின்னணி விவரம் பற்றி அறிவோம். ஆட்சி அதிகாரத்தில் ஒவ்வொரு சமூகத்துக்கும் எவ்வளவு பிரதிநிதித்துவம் உள்ளது என்பதை அறியவே இந்த தொகுப்பு.
இதேபோல இருபத்தி ஓரு மாநகராட்சிகளின் துணை மேயர்களின் சாதிகள் விவரம் பற்றி அறிவோம்.